என்னம்மா இன்னைக்கு மாட்டு பொங்கல் புதன்கிழமை ஸ்பெஷலாக என்னம்மா சாப்பாடு வீட்டில்?
நீ வந்து நான்வெஜ் எடுக்கல, அதனால காலிஃப்ளவர் எடுக்கல. இதை வச்சு ஒரு பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம். அதான் செய்யலாம்.
என்னம்மா நல்லா வந்து சத்தாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி?
இதெல்லாம் சமையல் ஐட்டம்.
ஆ, சமையல் ஐட்டம் பாதி வயிற்றுக்குள்ள போயிடுச்சு.
இப்போ சமையல் செய்யறதுக்கு ஸ்ட்ரென்த்து வேணும்னா அதுக்காக தான். இப்போ தெரியுதா, ஜென்ஸை விட லேடிஸ் நல்லா ஸ்ட்ரென்த்தாக ரொம்ப நாள் இருக்காங்கன்னு.
ஆஹா.
இதான் சமையல் செஞ்சால் நிறைய நாள் இருக்கலாம். ஏன்னா பாதி சமையல் செய்யறதுக்கு முன்னாடி பாதி நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். அதுக்காக தான். ஓகே, இப்போ நம்ம வந்து நம்மளோட பிரியாணி செய்யலாம்.
பிரியாணியா ஃப்ரைட் ரைஸா?
எதுனா வச்சுக்கோ. அதுக்கு எண்ணெய் ஊற்றி இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். இதில் வந்து பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் இவ்வளோ நறுக்கி வச்சுருக்கேன். இதை பற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பொன் வறுவலாக வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்னா இந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்க, வதங்கிடுச்சு. இப்போ இதோட உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். அதோட இங்கே பாருங்க, ஒரு மேகி மசாலா. மேகி வாங்கும்போது ஒரு 2 பாக்கெட் எடுத்து வச்சுருங்க. அந்த மாதிரி செய்யும்போது போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அரைக்கட்டு மல்லித்தூள் போட்டுக்கிறேன்.
மல்லித்தூளா?
மல்லித்தழை, நாட்டு மல்லித்தழை.
நாட்டு மல்லி எந்த நாட்டில் போய் வாங்கிட்டு வந்தீங்க?
ஓ, இந்த நாட்டில் தான் வாங்கினேன். இப்போ
இந்த நாட்டிலையா?
இந்திய நாட்டில் வாங்கினேன் நாட்டு மல்லி.
மல்லித்தழை.
இப்போ காலிஃப்ளவரை வந்து நான் வந்து வேக வைக்கலை. ஏன்னா இது திரும்பி குக்கரில் வேக வைக்கிறதுனால ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் வந்து உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த காய் ஃபுல்லாக இதில் போட்டுடலாம். முந்திரி பருப்பு 4 முந்திரி பருப்பு, ஒரு 4 திராட்சையும் போட்டுக்கலாம்.
ஏம்மா நீ என்ன வந்து பிரியாணி செய்றியா இல்லை பாயசம் கேசரி கிண்டுறியா?
இல்லை, இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும் ஃப்ளேவரு.
முந்திரி திராட்சை எல்லாம் போட்டுட்டு இருக்க, இனிப்பு வந்துடாது.
இல்லை, லைட்டாக இனிப்பு வரும், ஆனால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சரி, நம்ம மட்டும் சாப்பிடாம எல்லாத்துக்கும் கொடுப்போம் தான், குடும்பத்துக்காரங்களுக்கு.
யாருக்கு
கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நான் அரிசி போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 400 கிராம் பிரியாணி அரிசியும் 200 கிராம் பொன்னி அரிசியும் போட்டேன். ஏன்னா என்கிட்ட அவ்வளோதான் அரிசி இருந்துச்சு. பிரியாணி அரிசி பத்தாது, அதனால் கொஞ்சம் பொன்னி அரிசியும் சேர்த்துக்கிட்டு இது வந்து ஒரே ஒரு விசில் போட்டால் போதும், சூப்பராக பஞ்சு மாதிரி வந்துடும்.
சோறு வந்துருமா?
ஆமாம், அதுக்கு மேலே வேக விட்டால் நல்லா இருக்காது, காலிஃப்ளவர் குழஞ்ச மாதிரி போயிடும்.
ம்
நான் ஒரு ஜோக் சொல்லவா?
ம்
ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட ஃபோன் கொடுத்து அவன்கிட்ட அந்த பொண்ணுகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணிகிட்டே இருந்தானா. இதை கேட்கவே மாட்டேங்குச்சான்.
ம்
சரின்ட்டு 2 நாள் கழிச்சு வந்து அந்த பிள்ளைய வந்து அவன்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணி என்னடா அவசியமாக இருக்குன்னு கேட்டால் என்ன செஞ்சாங்க, இந்த பிளேட் இப்படிலாம் சொன்னால் சரிப்பட்டு வராதுன்ட்டு ஒரு 4 காலிஃப்ளவர் வாங்கிட்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்தானா. அதனால அந்த பையனை பிடிச்சி போய் அவங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா.
ம்
அதனால் அந்த பிள்ளைய அவனெல்லாம் லவ் பண்ண சம்மதிச்சுதான். எப்படி ஜோக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
போய் காலிஃப்ளவர் கொடுத்து கணக்கு பண்ணிட்டான்.
கணக்கா கனெக்டா?
கணக்கு ஏதோ ஒன்று. அவ்வளோதான், ஒரு விசில் விட்டு இறக்கலாம்.
விசிலு. ம்.
இந்த நாகன் அடிக்கிறேன்.
வரலையே.
அவ்வளோதான்.
செஞ்சுட்டு இருக்கீங்க, அதான் சமையல் செஞ்சுட்டீங்களே, அப்புறம் என்ன இங்கே வேலை?
சமையல் செய்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. சமையல் செஞ்சதுக்கப்புறம் சமையல் செய்கிற இடத்த சுத்தம் பண்ணணும். இங்கே மட்டும் இது இல்லை, சுத்தமாக வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதுங்களே அழுக்காயிடுச்சே.
இல்லை, காலையில் தொடச்சிட்டேன். காலையில் தொடச்சி விட்டுட்டு சமையல் செஞ்சோம். இப்போ செய்யவும் திரும்பி அழுக்காயிடுச்சு. எப்படி நம்ம மூத்தி சாப்பிட்றது 3 நேரம் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி துடைக்கிறதும் 3 நேரம் துடைக்கணும்.
அதே மாதிரி விளக்குறதும் 3 நேரம் விளக்கணும். இப்போ என்னம்மா பண்ணுறீங்க?
ஒரு கால் லெமன் புளிஞ்சுடலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா புளிப்பாகவும் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். அதனால் இது பாருங்க, நம்ம காலிஃப்ளவர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கறி பிரியாணி.